ஜெர்மனியில் பண பயன்பாடு குறித்து கடுமையாகும் கட்டுப்பாடு, அதிருப்தி வெளியிட்டுள்ள மக்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டின் கோடைகாலம் முதல் பத்தாயிரம் யூரோவுக்கு மேலான கொடுக்கல் வாங்கல்களுக்கான பணத்தை மக்கள் நாணயத்தாள்களாக செலுத்த முடியாது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் முழுவதும் பண மோசடி மற்றும் பயங்கரவாத நிதியுதவியை குறைப்பதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். தற்போது ஜெர்மனி வரம்பற்ற நாணயத்தாள் கொடுப்பனவுகளை அனுமதிக்கின்றது. ஆனால் பணம் செலுத்துவோர் தனிப்பட்ட விவரங்களை கொடுக்க வேண்டும். புதிய விதியின் கீழ் பத்தாயிரம் யூரோக்களுக்கு மேல் நாணயத்தாள்களை பயன்படுத்தி கொடுப்பனவு செய்வது தடுக்கப்படும். மேலும் மூவாயிரம் யூரோக்களுக்கு மேல் பணம் செலுத்துவோர் தனிப்பட்ட விவரங்களை விற்பனையாளருக்கு கொடுக்க வேண்டும். இது தற்போதைய முறையை ஒப்பிடும்போது அடையாள சரிபார்ப்புகளை அதிகரிக்கும். இதேவேளை குறித்த புதிய நடைமுறைக்கு சில விதிவிலக்குகளும் உள்ளன. இந்த புதிய நடைமுறை வணிக ரீதியான பரிமாற்றங்களுக்கு மட்டுமே பொருந்தும். தனியார் தனி நபர்களுக்கிடையேயான பணம் செலுத்துதல்கள் வரம்புகள் இல்லாமல் அனுமதிக்கப்படுகின்றன. உதாரணமாக அண்டை வீட்டார் ஒருவரிடம் பணம் செலுத்தி கார் வாங்குவது அனுமதிக்கப்படும். ஆனால் ஒரு கார் விற்பனை நிலையத்தில் கார் வாங்கும் போது பணத்தை பயன்படுத்த முடியாது. எனினும் ஜெர்மனியில் பலர் இந்த திட்டத்தை விமர்சிக்கின்றனர். பணம் தனிப்பட்ட சுதந்திரத்தையும் தனியுரிமையையும் பாதுகாக்கிறது என அவர்கள் நம்புகின்றனர்.